ஸ்கூலுக்கு விட்டுட்டு வர வழியில் நிறையா இப்போ முருங்கை மரம் இருக்கும். ஆனால் ஒருத்தவங்க கூட பறிக்க விட மாட்டாங்க. பறித்தோம் அப்படின்னா சண்டைக்கு வந்துடுவாங்க. அதனால் போகிற போக்கில் அவங்களுக்கு தெரியாமல் கை கெட்டுற தூரத்தில் ஒரு ரெண்டு முருங்கைக்கீரை குச்சி இருந்துச்சு, அதை மட்டும் பறிச்சுட்டு வந்தேன். என்னையை பொறுத்தவரைக்கும் முருங்கைக்கீரை கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். மற்ற கீரை நம்ம வீட்டில் செஞ்சோம்னா எப்படியாவது சாப்பாடு கொடுத்து சாப்பிட வச்சலாம். ஆனால் அந்த முருங்கைக்கீரை கொஞ்சம் கசப்பாகவும் இருக்கும், அதுங்களுக்கு மெல்றதுக்கு குழந்தைங்களுக்கு கஷ்டமாக இருக்கும். அப்படிங்கிறதுனால பசங்க வந்து முருங்கைக்கீரையை சாப்பிடவே மாட்டாங்க. மற்ற கீரையை விட முருங்கைக்கீரையில் தான் நிறையா சத்து இருக்குது. கேரட்டை விட கண்ணுக்கு வந்து முருங்கைக்கீரை சாப்பிட்டா ரொம்ப நல்லதான் வளர்கிற பிள்ளைங்களுக்கு. அதனால் முருங்கைக்கீரையில் இதன் குட்டிக்கு இப்படி தான் செஞ்சு கொடுக்குறது. சட்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், பட்டை மிளகா போட்டு தாளித்து வெங்காயம், முருங்கைக்கீரையை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை போட்டு நல்லா வதக்கி கொஞ்சமாக தண்ணி தெளித்து முருங்கைக்கீரை கலர் மாறினதுக்கப்புறம் பொத்து ஊற்றி கொஞ்சமாக மிளகு, சீரகத்தூள், சால்ட்டு போட்டு நல்லா கிண்டி கொஞ்சம் சோத்தை போட்டு அதில் கிண்டி ஒரு அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் வச்சு இறக்குனீங்கன்னா நல்லா வாசனையாக சூப்பராக இருக்கும். லஞ்சு பாக்ஸ்க்கும் இதை ட்ரை பண்ணலாம். கீரையே திங்காத பிள்ளைகளுக்கு இந்த மாதிரி தான் ஏதாவது பண்ணணும்.